Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபரும் ஐரோப்பிய தலைவர்களும் சந்தித்து பேசி இருப்பது ஐரோப்பாவிற்கு பலத்த அதிர்ச்சியாகவும் பேரிடியாகவும் இறங்கி இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஜெர்மனியில் இருக்கும் பில்ட் என்கின்ற ஊடகம் இந்த உரையாடல், அதாவது ரஷ்ய அதிபருக்கும் அமெரிக்க அதிபருக்கும் இடையே நடைபெற்ற உரையாடலானது எத்தகைய மர்மங்கள் நிறைந்ததாக இருந்தது என்பதை இதுவரை வெளிவராத தகவல்களை ஆங்காங்கு சேகரித்து இந்த ஆக்கம் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இது குறித்த முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய தலைவர்களுக்கு ஒரு விடயத்தை திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார். முதலாவது, இந்த போரை நடத்த முடியாது என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் அத்லாந்திக் சமுத்திரத்தினுடைய தலைவர்கள் விரும்பாத தகவல்களை எடுத்து கூறியதாகவும், ஒரே நொடியில் உலகம் மாறிய அந்த பொழுதில் ஐரோப்பிய தலைவர்கள் கடி கலக்கம் அடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. முதலாவதாக அந்த பேச்சுவார்த்தையின் பின்னர் அவர் கூறியிருக்கும் கருத்து, ரஷ்யா உக்ரைன் தங்களுடைய பிரச்சனைகளை தாங்களே பேசி தீர்த்து கொள்ளட்டும், நாம் இனி அதில் தலையிட வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து அமெரிக்கா இந்த விவகாரத்திலிருந்து முற்றாக முற்றாக வெளியேறப் போகின்றது என்பதுதான். இரண்டாவதாக அவர் கூறியிருக்கின்றார், அமெரிக்கா நிறுத்தி கொள்ளுகின்றது, இனிமேல் ஆயுதங்கள், பணம் மற்றும் உளவு தகவல்கள், சட்டலைட் உதவிகள் எதையும் அமெரிக்கா வழங்காதென்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் உக்ரைன் போரை தொடர்வதாக இருந்தால் அமெரிக்காவினுடைய உதவி கிடையாது என்பதையும் ஐரோப்பிய தலைவர்களுக்கு எடுத்து கூறியிருக்கின்றார். இப்படி ஒரு கருத்தை அவர் கூறியதற்கான மர்மம் என்ன? தொடர்ந்து அதற்குரிய விளக்கங்களை உலக நிபுணர்கள் விளக்கியிருக்கின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த முடிவானது நீண்ட கால அடிப்படையில் ஐரோப்பா உக்ரைன் நாடுகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும். நடக்க நடக்கத்தான் தெரியும், பாரம் சுமக்க சுமக்கத்தான் தெரியும் என்பது போல பாரம் சுமக்க வேண்டிய சூழ்நிலை உருவாக போகின்றது. டொனால்ட் ட்ரம்ப் புட்டின் இருவருக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுக்களின் பின்னதாக திகில் பரவி கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த திகில் இப்பொழுது ஐரோப்பிய நாடுகளின் அதி உயர்மட்ட தலைவர்களினுடைய காரியாலயங்களுக்குள் வேகமாக பரவி கொண்டிருக்கின்றது. இந்த உரையாடலில் பங்கேற்றவர்கள் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி மற்றும் பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ராங், ஜெர்மனிய சான்சலர் பிரெட்ரிக் மேட்ஸ் மற்றும் இத்தாலியனுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி ஆகியோர் முன்னணி இடத்தை பிடித்திருக்கின்றார்கள். இவர்கள் ஐரோப்பாவின் பலம் பொருந்திய நாடுகளினுடைய தலைவர்களாகும். டொனால்ட் ட்ரம்ப் மேலும் கூறுகின்ற பொழுது, ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தைகள் வருகின்ற ஜூன் மாதம் நடுப்பகுதியில் பாப்பரசரனுடைய வத்திக்கான் அரண்மனையில் தொடரும் என்றும், இதை சர்வதேச அடிப்படையில் பெரிய அளவில் பேச வேண்டிய தேவையில்லை என்றும், குறைந்த மட்டத்தில் பாப்பரசரனுடைய அரண்மனை மட்டத்தில் இந்த பேச்சுக்கள் பேசப்படும் என்று கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து, போரில் தோற்று அவர்கள் பேசுகின்ற இடத்திற்கு உக்ரைன் செல்ல வேண்டும் என்பதாக அமைந்திருக்கின்றது. போர் முடிவடையவில்லை, ஆனால் அன்பாகவும் ஆதுரமாகவும் ஆறுதலாகவும் பேச வேண்டிய ஓர் இடத்திற்கு அனுப்புவதை தவிர பங்கு போடவும் பேசவும் இனி இதில் எதுவும் கிடையாது என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய நிலைப்பாடாகும். அன்றைய தினம் ரஷ்ய அதிபர் புட்டினும் டொனால்ட் ட்ரம்பும் இரண்டு மணி ஐந்து நிமிடங்கள் பேசினார்கள். அப்படி பேசுகின்ற பொழுது முப்பது தினங்கள் யுத்த நிறுத்தத்தை டொனால்ட் ட்ரம்ப் கேட்டார். ஆனால் ரஷ்ய அதிபர் அதற்கு இணங்க மறுத்தார். அதைத் தொடர்ந்து தன்னுடைய நிபந்தனைகளை அவர் முன்வைத்த பொழுது டொனால்ட் ட்ரம்ப் வாய்மூடி மௌனியாகவே இருந்தார். ஏனென்றால் இந்த போரை நிறுத்துவதற்கு ரஷ்ய அதிபர் விரும்பவில்லை, அவர் போரை தொடரவே விரும்புகின்றார் என்பதை அழுத்தம் திருத்தமாக அவர் கூறியிருக்கின்றார். ஏனென்றால் இந்த போரில் ரஷ்யா வெல்லும் என்று அவர் அறுதியாகவும் உறுதியாகவும் தெரிவிக்கின்றார். எனவே ரஷ்யா வெல்லக்கூடிய நிலை இருக்கின்ற பொழுது எதற்காக பேச வேண்டும் என்பது ரஷ்ய அதிபரனுடைய நிலைப்பாடாகும். இதனால் டொனால்ட் ட்ரம்ப் தன்னளவில் ரஷ்யா வென்றுவிடும் என்ற முடிவிற்கு வந்திருக்கின்றார். ஆகவேதான் வென்ற பின்னர் என்னென்ன நிபந்தனைகளை வைப்பார்களோ அதே நிபந்தனைகளை இப்பொழுது ரஷ்ய அதிபர் வைக்க டொனால்ட் ட்ரம்ப் மௌனமாக இருக்கின்றார். உதாரணமாக உக்ரேனியா ராணுவம் ஆயுதங்களை கீழே போட வேண்டும், மட்டுப்படுத்தப்பட்ட ராணுவமாக இருக்க வேண்டும், ரஷ்யாவுக்கு வீட்டோ அதிகாரம் இருக்க வேண்டும், உக்ரைனை ரஷ்யாவை தீர்மானிக்க வேண்டும் என்பது ஒரு நாட்டை அடிமை நாடாக வைத்திருக்கின்ற நிலை வரை ரஷ்யா சென்றதும், உக்ரைனை பேச்சுவார்த்தைக்கு முன்னரே இந்தளவு தூரம் அவமானப்படுத்தி இருப்பதும் ரஷ்யா வெற்றியை அடையப் போகின்றது என்பதன் அர்த்தமாக இருக்கின்றது. ஆகவேதான் டொனால்ட் ட்ரம்ப் எதையும் பேசாமலே வெளியேறி சென்றிருக்கின்றார். எதற்காக டொனால்ட் ட்ரம்ப் இப்படி நடக்கின்றார் என்றால் ஒரே பதில், டொனால்ட் ட்ரம்ப் விவகாரத்தில் இருந்து தப்பியோட போகின்றார். இந்த விவகாரத்தில் பணத்தையும் ஆயுதங்களையும் கொடுத்து கடைசியில் தோல்வியை தழுவி அமெரிக்கா அவமானத்தை சந்திப்பதற்கு முன்னர் தப்பியோடுவது சரியானது என்று அவர் கருதுகின்றார். ரஷ்ய அதிபர் இந்த போரில் தோற்க மாட்டார் என்பதை டொனால்ட் ட்ரம்பினுடைய வாயால் ஐரோப்பிய தலைவர்கள் முதல் தடவையாக கேட்டு அதிர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள் என்பது அடுத்த விடயமாகும். ரஷ்யாவினுடைய வெற்றி உறுதியாக இருப்பதனால் இனி போரை தொடர்ந்து பயனில்லை, எனவே பேசி முடிக்கத்தான் வேண்டும். போரில் தோற்று போன ஒருவன் கடைசியாக பாப்பரசரிடம் சென்று பேசுவது போல பேச வேண்டிய நிலை இருக்கின்றது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் எடுத்து விளங்கப்படுத்தி இருக்கின்றார். இந்த நிலையில் ஜெர்மனியினுடைய சான்சலர் கூறுகின்ற பொழுது தாங்கள் உக்ரைனுக்கான ஆயுதங்களையும் உதவிகளையும் வழங்குவதை நிறுத்த முடியாது என்று கூறியிருக்கின்றார். ஜெர்மன் ஊடகமாகிய பில்ட் மேலும் ஆழமாக சென்று ஒரு தகவலை தருகின்றது. ஜெர்மனிய அரசு டொனால்ட் ட்ரம்பினுடைய குரலில் சந்தித்தது ஒரு விடயம், அதைவிட மேலும் மோசமான நாடகத்தன்மை மிக்க விவகாரங்களை இனிமேல் தான் சந்திக்க போகின்றது என்று எழுதுகின்றார். எனவே உலகம் சந்திக்க போகின்ற அதிசய நாடகங்கள் அடுத்த கட்டமாக வரப்போகின்றன. ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிக் மார்ச் சரியான வெளிநாட்டு கொள்கையை வைக்காவிட்டால் ஆபத்தில் மாட்டிக்கொள்வார் என்றும் அது கூறுகின்றது. அவர் சரியான உறுதியான வெளிநாட்டு கொள்கையை வைக்காவிட்டால் டொனால்ட் ட்ரம்பை சட்டையை பிடித்து நிறுத்த முடியாது.
அவர் தன் வழியில் சென்று கொண்டே இருப்பார். டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார், இனி இந்த பேச்சுக்கள் உயர்மட்டத்தில் பேசப்பட வேண்டிய தேவையே கிடையாது என்கின்றார். மேலும் அவர் கேட்கின்ற பொழுது வரும் பேச்சுக்களை குழப்பாமல் இருக்க வேண்டும் ஐரோப்பா என்றும் கேட்டிருக்கின்றார். இந்த நிலையில் ஐரோப்பா போரை பொறுப்பெடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் உக்ரைனுக்கு பெரும் தண்டனை கிடைக்கும். ஐரோப்பா போரை பொறுப்பெடுக்கலாம் என்று தலைவர்கள் கூடி பேசியிருக்கின்றார்கள். ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்கின்றது என்னவென்றால், இந்த போர் எவ்வளவு காலம் நீடிக்கப் போகின்றது என்பது தெரியாது. ஐரோப்பாவினுடைய பொருளாதார குளமே வற்றிவிடும். சுமந்து செல்லுகின்ற பொழுது அமெரிக்காவை போல ஐரோப்பாவும் ஓட்டமெடுக்க வேண்டிய நிலைதான் வரும். முதல் தடவையாக ஐரோப்பாவை தவிர்த்து அமெரிக்கா பேசியதற்கான காரணம், இந்த போரில் ஈடுபட்டு உக்ரைனுடைய தோல்வியோடு தானும் தோல்வியை தழுவாமல் அமெரிக்கா தப்பித்து விட்டது, ஐரோப்பா தப்பிக்க வழியற்று மாட்டிவிட்டது என்பதுதான் ஐரோப்பிய தலைவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற வயிற்று கலக்கமாகும். இந்த நிலையில் ஐரோப்பிய தலைவர்களுடைய அதிருப்தியான கருத்துக்களை கேட்டு கோபமடைந்த டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய பொருட்களுக்கு இனி ஐம்பது வீத வரி என்று அறிவித்திருக்கின்றார். அதாவது ஐரோப்பா பொருளாதாரத்தில் முன்னேறுமாக இருந்தால் உக்ரைனுக்கு பணத்தை வழங்கும், அதை வழங்காமல் தடுக்க வேண்டுமாக இருந்தால் ஐரோப்பிய பொருட்களுக்கான தண்டனை வரியையும் இறக்குமதி வரியையும் உயர்த்த வேண்டும். அதை அவர் உயர்த்திவிட்டார். இது ஐரோப்பாவிற்கு மிக பெரும் வலியாக அமையப் போகின்றது. ஐரோப்பாவினுடைய மத்திய வங்கி அவசரமாக வட்டியை குறைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய இந்த வரி போரை எதிர்ப்பதை தவிர ஐரோப்பாவிற்கு மாற்று வழிகள் எதுவும் கிடையாது. ஆனால் ஐரோப்பாவை விட அமெரிக்காவின் நிலைதான் கடுமையாக இருப்பதாகவும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஐரோப்பா அமெரிக்காவுடன் பேசினாலும் அமெரிக்காவினுடைய வரிகளை தாங்கி மேலெழ ஐரோப்பாவால் முடியும் என்றும் நிபுணர்கள் கூறுகின்றார்கள். எனவே ஐரோப்பா தன்னை மிகச்சிறந்த ஒரு வல்லரசாக மாற்றுவதை தவிர இந்த கள நிலவரத்தில் இருந்து மீண்டெழுவதற்கு வேறு வழிகள் கிடையாது. அமெரிக்காவினுடைய இந்த செயல் வர்த்தக போரை தூண்டப் போகின்றது. வர்த்தக போர் ரஷ்யாவிற்கு ஆதாயமாக அமையப் போகின்றது. இப்படியான நிலையில் உக்ரைன் போர்க்களம் என்பது அற்ற நீர் குளத்து அருநீர் பறவைகளாக நாடுகள் ஓடிக்கொண்டிருக்க கடைசியில் அந்த குளம் ஐரோப்பாவின் தலையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. என்ன செய்யலாம்? ஐரோப்பா கடுமையாக சிந்திக்கின்றது. இதுதான் ஐரோப்பாவில் பரவிக்கொண்டிருக்கும் பீதி என்று கூறப்படுகின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.